ஆண்டவர் முருக்குளின் அரசர் சார் காலை வணக்கம் ராம்குமார் வணக்கம் தேர்தலில் ஒவ்வொரு கட்ட பிரச்சாரத்திலும் ஒவ்வொரு வடிவங்களை பாஜக எடுத்துக்கிட்டே இருக்கு தொடர்ச்சியா இதுல பின்பற்றக்கூடிய விஷயம்னா இடஒதுக்கீட்டு தொடர்பாக தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க நேற்றைய தினம் பிரதமர் மோடி பீகார்ல பேசியிருக்கிறாரு அவர் பேசும்போது காங்கிரஸ் கட்சி இடஒதுக்கீட்டை எதிர்த்தது அதனுடைய பிரதமர்களா இருந்த நேரு ஆகட்டும் ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி வரைக்கும் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தங்களுடைய நிலைப்பாட்டை வச்சிருந்தாங்கன்னு சொல்லியிருக்காரு அவருடைய இந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க நிஜத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமர்கள் அம்மாதிரியான கடிதங்கள் எழுதினாங்களா கடிதங்கள் எழுதினாங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நீங்க என்ன சார் பாக்குறீங்க கடிதங்கள் எழுதினாங்களான்னு எங்களுக்கு தெரியாது அந்த காலகட்டத்துல காங்கிரஸ் வந்து ஏ மூத்த தலைவர்கள் வந்து வடநாட்டில் இருந்தவங்க வந்து வந்து இடஒதுக்கீட்டை வந்து ஆதரிக்கலைங்கிறது நிஜம்தான் தெர் இஸ் நோ டவுட் அபவுட் இட் நேரு வந்து ஆன் இன்டலெக்சுவல் கிரவுண்ட்ஸு இவங்கள்லாம் வந்து நேரு இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி இவங்கள்லாம் வந்து ஆன் இன்டெலெக்சுவல் கிரவுண்ட்ஸ் வாட் தே தாட் வாஸ் இன்டெலெக்சுவல் கிரவுண்ட்ஸ் அதனால் இடஒதுக்கீட்டை பற்றி அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு அபிப்பிராயம் இருக்குது இது மெரிட்டை வந்து கொலைச்சிரும் அப்படின்னு நினைச்சாங்க ஆனால் தமிழ்நாட்டில் காங்கிரஸை சேர்ந்த காமராஜ் வந்து இடஒதுக்கீட்டை வந்து அவர் எதிர்க்கலை அவர் பெரியாருடைய ஆலோசனையின் படின்னு சொல்லுவாங்க கான்ஸ்டியூஷனல் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டே தமிழ்நாட்டில் இருந்து ரிசர்வேஷனை ப்ரொடெக்ட் தான் வந்தது காமராஜ் தான் போய் பேசினாரு அதனால நேரு அதை ஏத்துக்கிட்டாரு அப்போ இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருந்தாருன்னு சொல்லி முழுக்க முழுக்க நேர் மேலே வந்து குற்றம் சாட்ட முடியாது இன்னொன்று ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்திலிருந்து ரிசர்வேஷன் இருந்ததுனால ரிசர்வேஷனில் வர்றவங்க வந்து எந்த விதத்துலையுமே மெரிட்டில் வந்து குறைஞ்சவங்க இல்லை அப்படிங்கிறது இங்கே நிரூபிக்கப்பட்டது இப்போ சிங் அதை தான் சொன்னார் ரிசர்வேஷன் வந்தால் மெரிட்டு குறைஞ்சி போயிடும் மெரிட்டு குறைஞ்சி போய் நிர்வாகம் சீர் குறைஞ்சிரும்னு சொல்கிறீங்களே யூபியில் இருக்கிற சில மாநிலங்களில் உள்ள நிர்வாகத்தை விட தமிழ்நாட்டில் நிர்வாகம் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கே அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அங்கதான் ரிசர்வேஷன் அமலமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டார் அதுக்கு எந்த பதிலும் கிடையாது இன்னைக்கு ஆனால் அதுக்கப்புறம் ரிசர்வேஷனை ஜுடிஷியரி வந்து உதாரணம் ரிசர்வேஷன் வந்து ரொம்ப எதிர்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க ஆனா விடைவெளிமான ஒரு சீஃப் ஜூடிஷியல் ஜட்ஜு வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து சொல்லியிருக்காரு நம்ம வந்து இடஒதுக்கீட்டை பத்தி எந்த விதமான கருத்துக்கள் வச்சிருந்தோமோ அந்த கருத்துக்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இன்று தோன்றுகிறது ரிசர்வேஷனுக்கு அப்புறம் நாட்டுல என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது அதிகார பரவல் குறைஞ்ச இல்லை இந்த ஓபிசிக்கு டுவெண்ட்டி செவன் பெர்சென்ட் ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொல்லும்பொழுது நான் நியர் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்போது ஹிந்துல வந்து ஒரு ஆர்டிக்கிள் எனக்கு எக்ஸாக்ட் நம்பர்ஸ் நினைவு இல்லை ஏற குறையன்னு சொல்லுவாங்க அந்த ஹிந்து ஆர்டிக்கிள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க இதில் வந்து மெரிட்ல வர்றவங்க இந்த மெரிட்ல வர்றவங்கிறது வந்து அவங்கள ஓபிசியை சேர்ந்த பையங்களும் இருந்தாங்க எஸ்சிஎஸ்சியை சேர்ந்த பையங்களும் இருந்தாங்க மற்றவங்க மட்டும்தான் கிடையாது மெரிட்ல வர்றவங்க ஓபன் கே சொல்லி பார்த்தா மெடிக்கல் காலேஜுக்கு கட் ஆஃப் மார்க் வந்து நைன்டி ஃபோர் பாயிண்ட் சம்திங் இந்த இந்த நம்பர் தப்பாக இருக்கலாம் ஏற குறை நான் சொல்றேன் நைன்டி ஃபோர் பாயிண்ட் ஓபிசியில் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து ஓபிசியில் வந்து என்னது அது வந்து நைன்டி டூ பாயிண்ட் சம்திங் எஸ்சி எஸ்டியில் வந்து தமிழ்நாட்டில் எஸ்சி எஸ்டியில் வந்து எவ்வளவு எயிட்டி செவன் பாயிண்ட் சம்திங் இப்போ தொண்ணூற்றி நாலு மார்க் வாங்கின பையனுக்கும் எண்பத்தேழு மார்க் வாங்கின பையனுக்கும் உங்களுக்கு புத்தி கூர்மையில் வந்து ரொம்ப பெரிய வித்தியாசம் கிடையாது ஏதோ இங்கே இருபது மார்க் வாங்கிட்டாங்க இன்னொருத்தர் வந்து தொண்ணூற்றி நாலு மார்க் வாங்கிட்டார் அவருக்கு இடம் கிடைக்கல இந்த இருபது மார்க் வாங்கின இடம் கிடைச்சுன்னு சொல்லி பேச முடியாது அப்போ இது ஓவர் நைட்ல நடக்கல பல ஆண்டுகளாக இருந்ததுனால சரி இப்போ இதை பாருங்க டென் பெர்சென்ட் வந்து எக்கனாமிக்கில் கொடுத்துருக்காங்கல்ல அவங்களுக்கு யூபிஎஸ்சியில் வந்து கட் ஆஃப் மார்க் வச்சிருக்காங்கல்ல அந்த கட் ஆஃப் மார்க் வந்து எஸ்சிக்கு வச்சிருக்கிற கட் ஆஃப் மார்க்க விட கீழே வச்சிருக்காங்க அப்போ ஃபார்வர்ட் கம்யூனிட்டின்னு சொல்றவங்ககிட்ட வந்து படிக்கிறதுக்கான இதே இல்லையா மென்டாலிட்டி இல்லையா அவங்க எஜுகேஷன்லி ஃபார்வ்டுங்கிறது வந்து ஒரு மித்தா இது மாதிரி சரியாக அனலைஸ் பண்ணால் பல கேள்விகளுக்கு வந்து விட சொல்ல வேண்டியிருக்கும் காங்கிரஸ் வந்து இன்றைக்கி என்ன வந்து உணர்ந்துருக்காங்கன்னா எப்படி சீஃப் ஜஸ்டிஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் லேட்டாக ரியலைஸ் பண்ணாரோ எப்படி இடஒதுக்கீடு பற்றி ஆர்வம் காட்டாத ஜவஹர்லால் நேரு வந்து தமிழ்நாட்டோட இடஒதுக்கீட்டுக்கு வந்து எப்படி அந்த சட்ட திருத்தத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாரோ அது மாதிரி ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் இத்தனை வருஷம் ரிசர்வேஷன் வந்து இருந்திருக்கு ரிசர்வேஷன் இருந்ததுனால என்ன பலன்கள் விளைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து பார்க்க முடியுது நிதர்சனமாக இப்போ நீட் வந்து ஏழு எட்டு வருஷம் ஆச்சுன்னா இன்னைக்கு நீட்டு இம்பாக்ட் என்னன்னு இன்னைக்கு நம்ம தைரியமா பேசலாம் ஏன்னா நீட் வந்து அண்டர் இம்ப்ளிமெண்டேஷன் ஃபார் செவன் ஆர் எயிட் இயர்ஸ் அப்போ வசதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இனிமேல் மெடிக்கல் காலேஜில் இடம் கிடைக்கும் நம்ம வந்து பேசுறோம் அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சமூக மேம்பாடுக்கு உதவி இருக்குன்னு சொல்லி காங்கிரஸ் ரியலைஸ் பண்ணிட்டதுனால தேகம் செஞ்சிருது இதில் எந்த விதமான இதுவும் கிடையாது இவங்க வந்து காங்கிரஸ் ரிசர்வேஷனுக்கு அகைன்ஸ்டா இருந்ததுன்னு பேசுறது இவங்க இவங்களுடைய பார்ட்டி எப்படி இருந்தது எப்படி இருக்கு இன்னைக்கு வரைக்கும் இவங்க ரிசர்வேஷனுக்கு எகேன்ஸ்ட் தான் அதனால இவங்க வந்து இதை பத்தி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது ரிசர்வேஷன் தொடர்ப பெரிய நல்ல விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார் அவர் நேற்றைய தினம் பேசும்போதும் சில குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு எதிர்க்கட்சி கூட்டணிகள் மதவாதம் சாதியம் குடும்ப அரசியல முன்னிலைப்படுத்துறாங்க அப்படிங்கறதையும் முதல்கட்ட வாக்குப்பதிவிலேயே இந்தியா கூட்டணி வலுவிழந்து போயிருச்சு அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காரு அவருடைய இந்த கணிப்பை எப்படி பாக்குறீங்க இன்னொன்னு அவர் பேசும்போது நீங்க ஓட்டு போடுறது வந்து உள்ளூர் எம்பிக்கு மட்டும் இல்ல பிரதமருக்கும் ஓட்டு போடுறீங்கன்னு நினைச்சுக்கோங்க அப்படி நினைச்சு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிருக்காரு அவருடைய இந்த கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் ஓட்டு உடனே அவங்களுக்கு தயக்கம் வந்துடுது ஏதோ லோக்கல் பிரதமும் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னவரு இவருதான விவசாய வருமானத்தை ரெட்டிப்பாக்குன்னு சொன்னவர் ஒண்ணும் செய்யாத மனுஷன் இவருக்கு ஆ ஓட்டு போடணும்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க இது ஒண்ணு ரெண்டாவது இந்த மதவாதத்தை பிரிக்கிறாங்க இதெல்லாம் இவங்க மேல உள்ள குற்றச்சாட்டுகள் பிஜேபி மேல உள்ள குற்றச்சாட்டு இது காங்கிரசுடைய தேர்தல் இருக்கேன் முஸ்லீம் லீக் தேர்தல் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாரு இதெல்லாம் ரொம்ப கீழ்த்தரமான ஒரு விமர்சனம் ஏதாவது சொல்லிட்டு போயிருவாங்களே ஒழிய நீங்க சொன்னது தவறுன்னு சொல்லி எதிர்த்தரப்பு வந்து பாயிண்ட் பை பாயிண்ட் வித் ஃபேக்சுவல் அக்கௌண்ட் வந்து அவங்க வந்து பதில் சொன்னாங்கன்னா அந்த அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க அப்படி கடந்து ஓடி போய் புதுசா என்னோட கண்டுபிடிப்பாங்க இதெல்லாம் இவங்களுடைய டேக்டிக்கா அதுதான் அமித்ஷா வந்து மறுபடியும் பண்றது அவரு திரும்பவும் தன்னுடைய பொருளாதார நிலை குறித்து பேசியிருக்காரு நான் ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவன் ஏழைகளோட வேதனையை என்னால புரிஞ்சுக்க முடியும் ஆனா சுவிஸ் வங்கியில வந்து கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்க எதிர் எதிர்கட்சி தலைவர்களுக்கு அது புரியாதுன்னு சொல்லியிருக்காரு கருப்பு பண ஒழிப்பு தொடர்பாக அதிகமாக பேசியது பிரதமர் மோடி அவர்கள் ஆனால் இன்னைக்கு சுசுங்கிலே எதிர்கட்சி தலைவர்கள் கருப்பு பணம் வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு தன்னை ஏழையாக திரும்பவும் ஒரு பிம்பத்தை திரும்பவும் காட்டிக்கிறாரு இந்த இது அவருக்கு கை கொடுக்குமா இதனுடைய பின்னணி என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார் அவங்க ஆடம்பரமாக வர்றதை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க ஏழைகள்னு சொல்லுவாங்களா இவர்கள்லாம் மாடி வீட்டு ஏழைகள் ஏற்கனவே நான் சொன்னிருந்தேன் மாடி வீட்டில் இருக்கிற ஏழை பத்து லட்சம் ரூபாய்க்கு ட்ரெஸ் போடுவாங்க அந்த ட்ரெஸ்ஸை வந்து அதுக்கு அதுல தப்பு இல்லைங்கிற மாதிரி பேசுவாங்க அது அதான் நேர் பிடி பிமா நேர்காணலில் கூட அதான் சார் சொல்லி என் மேல வைக்கிற கிடிக்ஸே வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸை பத்தி தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு அந்த அந்த ட்ரெஸ்ஸு வந்து தப்பு இல்லைன்னு சொல்றாரா அந்த ட்ரெஸ்ஸ பத்தி ஒரு கமெண்ட் வருது அந்த ட்ரெஸ்ஸு தப்பு இல்லைன்னு சொல்றா பத்து லட்சம் ரூபாய்க்கு நான் ட்ரெஸ் போட்டதுல என்ன தப்புன்னு சொல்லி கேட்குறாரா மென்டாலிட்டி அப்படி இருக்கு போல உம் அடுத்த செய்தி சார் மோடி குறித்து காங்கிரஸ் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே அவர் வந்து மோடி பொது வாழ்க்கையிலிருந்து விலகணும்னு கோரியிருக்கிறார் தினசரி அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு இடையில இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே பிளவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக பேசுகிறாரு அவரே சொல்கிறாரு அப்படி நான் பேசினேன்னா நான் பொது வாழ்வையில் இருக்கிறக்கே தகுதி இல்லாதவன்னு குறிப்பிட்டாரு அவர் சொன்னதை இந்த முறையாவது அவர் காப்பாற்றணும் பொது வாழ்க்கையை விட்டு அவர் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு கார்கே அவருடைய இந்த கிரிட்டிக்ஸு அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இல்ல இந்த என்ற தனிமனிதர் மேல் வந்து இப்ப என்னையே மோதிமனிதர் மேல் எந்த விருக்கும் கிடையாது கடினமாக இருக்கு அப்படிங்கறது மோதிக்கு பின்னால் இருக்கிற அந்த தத்துவம் அந்த கருத்தியல் அதுவும் இப்ப மோதி வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டு அவரை விட இன்னும் தீவிரமா இருக்க இன்னொருத்தர் அந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சா என்ன பிரயோஜனம் வருது அதனால அகற்றப்பட வேண்டியது தவறான கருத்தியல்கள் அதுதான் என்னுடைய கருத்து இன்னொன்னு ஒரு த கார்கே அவர்கள் பேசும்போதும் ஒரு தனி மனிதனால எல்லாம் செஞ்சிட முடியும்னு மோடி நினைக்கிறாரு அப்படி செய்ய முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு ஆனா இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும் சமீப காலங்கள்ல தனி மனிதரை மையமிட்ட அரசியல் போக்கு என்பது இருக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க சார் தனி வலிமையாக இருந்தால் நினைச்ச விஷயங்கள் செய்ய முடியுமா இல்ல கூட்டு உழைப்பு என்பது தேவையா கூட்டு உழைப்புல இருக்கக்கூடிய அந்த கருத்து முரண்பாடுகளும் முடிவுகளை எடுக்கக்கூடிய அந்த வேகமும் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது நீங்க என்ன நினைக்கிறீங்க சார் கூட்டு முயற்சின்னு சொல்லி வரும்போது அந்த கூட்டு முயற்சிக்கு வந்து ஒரு கோஆர்டினேஷன் இருக்கணும் ஒரு கன்சிஸ்டன்ட்டு ஃபிலாசபி இருக்கணும் இப்போ அரசியலமைப்பு சட்டம் அப்படிப்பட்ட ஒரு கன்சிஸ்டன்ட் ஃபிலாசபி இப்போ நான் வந்து இங்கேருந்து மேற்கு வங்கத்துக்கு போனேன் மேற்கு வங்கத்தில் என் கூட பணி புரிஞ்சவங்களில் வந்து என்னுடைய இவர் வந்து அடிஷனல் எஸ்பினா அடிஷனல் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் இருந்தபோது வித் இண்டிபெண்ட் சார்ஜ் எனக்கு பாராசத்தில் கொடுத்துருந்தாங்க என்னுடைய கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் ஒருத்தர் வந்து ஒரிசாவை சேர்ந்தவர் இன்னொருத்தர் வந்து மேற்குவங்கத்தை சேர்ந்தவர் என்னுடைய கீழே இருந்த எஸ்டிஓல வந்து ஒரு பொண்ணு வந்து லேடி ஆஃபீஸர் வந்து பீகாரை சேர்ந்தவங்க இப்போ நாங்கள்லாம் வேற வேற இடத்துல இருந்து வந்தோம் ஆனால் எங்க எல்லாரையும் பயன்படுறது பண்றது என்னது இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாங்கள் இந்திய அரசியலுக்கு சட்டத்தின் மூலமாகத்தான் பதவிக்கு வந்திருக்கிறோம் இந்திய அரசமைப்பு சட்டத்தை அமல்படுத்துவதற்காகத்தான் எங்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது இதுதான் உண்மை அப்படிப்பட்ட ஒரு காமன் பிலாசபி இருந்ததுன்னா வேற வேற இருந்து வர்றவங்களை பத்தி கவலை இல்லை அப்படி இல்லாம போச்சுன்னா இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஏதாவது சாதிக்க முடியுமா சாதிக்க முடியாது இன்னைக்கு லயும் சரி இவருக்கு வந்து உள்ள எல்லாருமே வந்து திரு நரேந்திர மோடி மாதிரி யோசிக்கலையே சுப்பிரமணிய சாமி யோசிக்க நீங்க ஒவ்வொரு மாநிலங்கள்ல இருந்து மேற்கு வங்கத்துல வேலை செஞ்சதை பத்தி சொன்னீங்க உள்துறை அமைச்சரா இருந்த அமித்ஷா அவர்கள் அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு தமிழர் வந்து ஒடிசாவை ஆளலாமான்னு கேட்டிருக்காரு பிரதமர் மோடியும் கடந்த முறை ஒடிசால பேசும்போது பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய பொக்கிசாரையினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு போயிருச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு இப்படி முதல்ல வந்து இஸ்லாமியர்கள் இது ஹிந்துக்கள்னு பேசிட்டு இருந்தவங்க இப்போ ஒரிசா தமிழ்நாடுன்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க மாநிலங்களுக்கு இடையான பிரிவினைகளை தூண்டுகிறார்களா அப்படிங்கிற கேள்வி எழுது ஏன்னா இவர்கள் ஒவ்வொரு முறை இந்த மாதிரி பேசும்போதும் முதல்ல மற்ற கட்சிகள் பேசும்போது இது இந்தியாவிற்கு எதிரானது பிரிவினையானது அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு அதே வார்த்தைகளை இவர்கள் பயன்படுத்துறாங்க அதாவது மாநிலங்களுக்கு இடையில் வெறுப்புணர்வு வளர்க்குறாங்க இது பிரிவினிவாதம் நான் சொல்ல ஆனால் வெறுப்புணர்வு வளர்க்குறாங்க இப்போ அந்த ஜெகநாத் பூரி ஜெகநாத் கோயிலுடைய ட்ரெஷருடைய சாவி தமிழகத்தில் இருக்குன்னு எந்த ஆதாரத்தை வச்சு சொன்னால் கண்டிப்பாக சொல்லணும் ஏன்னா ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் கண்டிப்பாக நிச்சயமாக வந்து சொல்லணும் அதை சொல்ல மாட்டார் அது இது எந்த காண்டெக்ட்டில் வந்து சொல்றாங்கன்னா பாண்டியன் கார்த்திகேய பாண்டியன் வந்து இங்க முதல தமிழன் வந்து முதலமைச்சர் ஆகிறதா எங்க உங்களுக்கு தமிழ்நாட்டு பத்தாவது பாடம் கத்துக்கங்களேன் தமிழ்நாட்டுல வந்து எம் ஜி ராமச்சந்திரன் என்கிற கேரளாவை சேர்ந்த ஒருத்தர் நாங்க ஒன்பது வருஷம் முதலமைச்சரா நீங்க எங்களை வந்து நோக்க உடையவங்கன்னு சொல்றீங்களே எங்களை விட யார் வந்து பெருந்தன்மை இருந்திருக்க முடியும் ஜெயலலிதா அம்மையாருடைய ஒரு பகுதி வந்து ஸ்ரீலங்கத்தை சேர்ந்தது இன்னொரு பகுதி கர்நாடகாவை சேர்ந்தது அவருடைய குடும்பம் நாங்க அதை பார்த்தோமா நாங்க வந்து தமிழர்கள் நலன் காப்பங்கள் ஆட வேண்டும் சொல்றோம் அதத்தான் சொல்றோம் நாங்க ஏன் எங்களுக்கு இருக்கிற பெருந்தன்மை உங்களுக்கு ஏன் மாட்டேங்குது இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க கீழ்த்தரமான பேசி ஏன் பேசுகிறீங்க இப்போ பாண்டியன் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிறாருன்னு சொல்லி அவருக்கு எலெக்ஷன்லயே கண்டெஸ்ட் பண்ணலையே அவரை பத்தி எதுக்கு அவருக்கு ஏன் நீங்கள் எவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க கடைசியில் நீங்களாக சேர்ந்த ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆக்கி விட்டுருவீங்களா என்ன நடக்குது அங்கே விளங்க மாட்டேங்குது மோடி மீது ஒரு பிம்பத்தை பாஜகவினரை ஏற்படுத்தி சார் தமிழுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர் தமிழ் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவக்கூடியவர் இவ்வளவு முக்கியத்துவம் தமிழுக்கு எந்த பிரதமரும் குடிக்கல குடுக்கலங்கிற முக்கியத்துவத்தை அந்த பிரச்சாரத்தை பாஜகவினர் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க ஆனா தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டின் முடிந்த தேர்தலுக்கு பிறகு பல மாநிலங்களுக்கு இப்ப உத்தரப்பிரதேசம் போயிருக்கும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க உத்தரப்பிரதேசத்தை அவமதிக்கிறாங்கன்னு சொல்றாங்க ஒடிசா போகும்போது ஒடிசாவை தமிழர்கள் ஆளுன்னு நினைக்கிறாங்க தமிழர்கிட்ட அந்த சாவி போயிருச்சு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு அப்போ இதெல்லாம் பொய்யாக கண்டபிக்கப்பட்ட பிம்பங்களா ஆமா கண்டிப்பா இவர் தமிழை பற்றி சொல்றது அத்தனையுமே வந்து தன்னை கொள்வதற்காக தமிழ் வளர்ச்சி மேலே இவருக்கு எந்த ஆர்வமுமே கிடையாது அப்படி ஆர்வம் இருந்திருந்தால் உலகத்துடைய செம்மொழிகளில் ஆறு மொழிகளில் இரண்டு மொழிகள் வந்து இந்தியாவில் இருக்கு ஒன்று சம்ஸ்கிருதம் இன்னொன்று தமிழ்னு சொல்லி யுனெஸ்கோ சொல்லலையா அது நீங்கள் சஸ்கிருத்துக்கு எந்த அளவுக்கு செலவழிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தமிழுக்கும் செலவழிச்சீங்கன்னா நீங்கள் தமிழ் வளர்ச்சி மேலே உண்மையான அக்கறை உள்ளவன்னு நாங்கள் நம்புவோம் அப்படி ஒன்றுமே செய்யலையே இந்த உலகம் இது செம்மொழி இது அலுவலகம் இருக்குது அந்த அலுவலகத்துக்கு பணம் வாங்குறதுக்கு கூட அவங்களுக்கு தாவாக கண்டுபோசுங்கிறதான உண்மை சம்ஸ்கிருதத்துக்கு செலவழிக்கிறதுக்கு எனக்கு எந்த ஆட்சியமும் இல்லை ஏன்னா அது நம்முடைய கிளாசிக்கல் லாங்குவேஜ் அருமையான இலக்கியங்கள் கொண்ட அற்புதமான மொழி அதுக்கு வந்து இன்னைக்கு ஸ்போக்கன் லாங்குவேஜாக இல்லை தமிழ் ஸ்போக்கன் லாங்குவேஜாக இருக்கிறது இன்றளவும் பேசும் மொழியாக இருக்கும்போது சம்ஸ்கிருதத்துக்கு இல்லாத ஒரு அடிஷனல் குவாலிஃபிகேஷன் தமிழுக்கு இருக்குது இப்படி இருந்தும் தமிழுக்கு வந்து நாங்கள் தமிழ் தான் உலகத்தின் பழமையான மொழின்னு சொல்லிட்டு தமிழுக்கு வந்து நாங்கள் வந்து காசு கொடுக்க மாட்டோம்னு சொன்னால் அதில் என்ன அர்த்தம் இருக்குது சும்மா வெறும் பேச்சு பேசுகிறாங்க ஹூஸ்டனில் அப்படித்தான் ஹூஸ்டனுக்கு வந்து ஹூஸ்டனில் தமிழ் தமிழ் ஷேர் பண்ணுறதுக்கு இந்த கொண்டு ஒரு பைசா கொடுக்கல அங்கே போய் ஹூஸ்டன் த தமிழ் ஷேர் வருவதற்கு நாங்கள் உறுதுணை புரிந்தோம் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கு ஏறக்குறைய மூணு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க ஹூஸ்டனுக்கு ஏடிஎம்கே பீரியடில் ஒரு கோடி கொடுத்தாங்க அடுத்து டிஎம்கே பேரிடில் இன்னொரு ரெண்டு கோடி ரூபா கொடுத்தாங்க நான் ஹூஸ்டன் தமிழ் பல்ல பல்ல தமிழ் இருக்கைக்கு நான் ஆலோசகராக இருக்கேன் எனக்கு நிச்சயமாக அந்த விவரம் தெரியும் இவங்க வந்து இதுல வந்து நம்ம ஃபாரின் ஆபீஸர்களுடைய இதுல இருந்து ஒரு பேராசிரியர் அங்க கொண்டு வர்றதுக்கு உதவி செய்யறதா சொல்லியிருக்காங்க நிச்சயமா வரவேற்க தகுந்ததுதான் அப்படிதான் சொல்லியிருக்காங்க அதை விட்டு நாங்க ஹூசன் தமிழ் சேர்க்கா காரணம் நாங்க தான் நாலு கோடி பேருக்கு வீடு வீடு கட்டி கொடுத்தது காரணமே நாங்க தான் கொடுக்கறது ஒன்றரை லட்சம் ரூபாய் மொத்த வீட்டு செலவு வந்து எட்டு லட்சம் ரூபாய் மீதி ஆறு லட்சம் ரூபாய் யாரு கொடுத்தது இந்த மாதிரி இந்த வாயில வளர்த்துடுறதுங்கிறது இவங்களுக்கு வந்த கலை அவருடைய அந்த பேச்சுக்கு வந்து பல எதிர்ப்புகள் வந்திருக்கு தமிழ்நாடு முதல்வரும் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு இன்னொரு பி கே பாண்டியன் அவரும் வந்து தன்னுடைய பதிலை சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி தன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி அந்த பூரி ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிசாரையின் சாவியை கண்டுபிடிக்கட்டும்னு சொல்லியிருக்காரு அவருடைய இந்த ரிப்ளை எப்படி பார்க்குறீங்க சார் ரொம்ப போல்டா அப்ரோச் சொல்லியிருக்காரு இவங்களுக்குலாம் எரிச்சல் என்னென்னா பிஜேபியோட கூட இது ஒரு எலக்டுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வர்ற மாதிரி இருந்த போச்சி வார்க்கு நடந்தது ஆனால் பிஜேபி என்ன பண்ணாங்க நான் கேள்விப்பட்டது இது உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு பிஜேபி என்ன பண்ணாங்க அசம்பிளி எலெக்ஷனில் இவங்க எத்தனை சீட் கேட்டாங்கன்னா அவங்க கேட்ட சீட்டை கொடுத்துருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து பிஜு ஜனதாதளுக்கு வந்து தனி பெரும்பான்மை கிடைச்சிருக்காது இப்போ தனிப்பெரும்பான்மை கிடைக்காம பிஜேபி டிபெண்ட் பண்ணி இருந்தோம்னா என்ன நடக்கும்னு மற்ற மாநிலங்கள்லேருந்து ஏற்கனவே வந்து வி கே பாண்டியன் மாதிரி ஆளுநர்களுக்கு தெரியும் நான் கேள்விப்பட்டது இவர் வந்து நமக்கு தனிப்பெரும்பான்மை பெரும் அளவிற்கு சீட்டு அசம்பிளியில் இல்லாதுனா அதில் கம்பல் பண்ணாங்கன்னா கூட்டு வேண்டாம் அது நமக்கு பலன் தராது அப்படி இவர் மட்டும் இல்லை அந்த கட்சியில பல பேர் வந்து சொல்லியிருந்திருக்காங்க சி சிஎம் கடைசியில் டெசிஷன் எடுத்திருக்காரு இந்த கூட்டு முறிஞ்சு போச்சுன்னு சொல்லி டெசியன் எடுத்திருக்காரு இது இவங்களுக்கு கோவமா இருக்கு ஏன்னா அங்க போய் குட்டையை குழப்ப முடியல ஒவ்வொரு ஊராக போய் குட்டையை குழப்பது தானே இவங்க குழப்பு ஒரு மைனாரிட்டி கட்சியை தான் போவாங்க மொத்தம் வந்து நூறு சீட் வேணும் மெஜாரிட்டிக்கு அப்படின்னா இவங்க கிட்ட வந்து ஒரு ஏழு சீட் இருக்கும் ஆனா இவங்ககிட்ட வந்து மொத்தமே தொண்ணூத்தி நாலு சீட்டு தான் இருக்கும் இன்னொரு இந்த ஏழையும் தொண்ணூத்தி நாலையும் சேர்த்தா நூத்தி ஒன்னாயிருது அங்க போய் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அந்த தொண்ணூத்தி நாலுல எத்தனை பேரை நம்ம உட்காந்து எடுக்கலான்னு சொல்லி யோசிப்பாங்க இந்த மாதிரி கீழ்த்தரமான காரியம் தான் பண்ணிருக்காங்க எல்லா இடத்துலயும் இவங்க பண்றது அரசியல் இல்ல நாகரீகமான அரசியல் கிடையாது அதை வந்து பாண்டியன் போன்றவர்கள் உணர்ந்துகிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதனால அவங்க சொல்லியிருக்காங்க நமக்கு வந்து தனிப்பெரும்பான்மை பெறுகிற அளவுக்கு நம்ம வந்து சீட்டு கண்டஸ்ட் பண்ணணும் அதுக்கு ஏத்துக்கலைன்னா அலையன்ஸ் வேண்டாம் அப்படி இது இது மட்டும் இல்ல இதுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டியன் வீட்டுல போய் கல் எடுத்து எரிஞ்சு கலாட்டம் பண்ண கூட்டம் தான் இந்த பிஜேபி கூட்டம் செய்யமுடிய பதில் என்ன இருக்குன்னா மாநிலங்களுக்கிடையே பிரிவினையை பகையை வந்து வளர்க்குது இவருடைய பேச்சு அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து இவ்வளவு கூர்மை அடைந்தே போவதற்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க வெறும் வெற்றி மட்டும் காரணமாக வச்சு இப்படியான பேச்சுகள் வருதா செய்ய முடிய கருத்தை எப்படி பாக்குறீங்க சார் இல்லை நான் எப்படி பார்க்குறேன்னா ராகுல் காந்தி சொன்னார் இது ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்து யுத்தம்னு சொன்னாரு இப்போ காங்கிரஸ் பீரியடில் வந்து பிஜேபி மனநிலை உள்ள பல பேர் உயர் பதவியில் இருந்தாங்க ஏன்னா காங்கிரஸ் தான் ஜெயிச்சுட்டு இருக்கும்போது கிட்ட அவங்க வந்து லாயலாக இருக்க மாதிரி காங்கிரஸுக்கு தோணுச்சு ஆனால் இன்னைக்கு பிஜேபி பவருக்கு வந்தோடனே அவங்க அத்தனை பேருமே வந்து காங்கிரஸ் உதறிட்டு போயிட்டாங்க உதாரணமாக காங்கிரஸுக்கு ஒரு காலத்தில் ஓட் பேங்காக என்ன இருந்தது அப்பர் காஸ்ட் ஓட்டு அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி ஓட்டு மைனாரிட்டிஸ் ஓட்டு இந்த ஓபிசி ஓட்டு எப்பயுமே பிரிஞ்சுக்கிட்டு இருந்தது அதனால காங்கிரஸ் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க இந்த பிஜேபி வந்து பதவிக்கு யூபியில் வந்தோடனே அப்பர் காஸ்ட் ஓட்டு அத்தனையும் பிஜேபிக்கும் போயிடுச்சு மைனாரிட்டி ஓட்டை வந்து இவர் முலாயம் சிங் யாதவ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டார் எஸ் சி ஓட்ட வந்து மாயாவது எடுத்துட்டு போட்டாங்க இப்படி தான் உங்களுக்கு ஓட் பேங்கே காணாம போச்சு காங்கிரஸ் அப்ப காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வந்து அத வந்து உணர்ந்திருக்காங்க எதனால நம்ம ஓட் பேங்க் காணாம போச்சுன்னு உணர்ந்திருக்காங்க இவங்க செய்யறது அத்தனையுமே வந்து மாயமாலம் பிஜேபி பண்றதை இவங்களுடைய வார்த்தைகள் இந்த ரிசர்வேஷன் ப்ரொடெக்ட் பண்றது ப்ரொடெக்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்கல்ல லேட்டர் என்ட்ரின்னு சொல்லுவாங்க அதாவது யூ பிஎஸ் மூலம் வராம டைரக்டா வந்து டெப் செகிட்டிஸ் எல்லாம் நூறு பேருக்கு மேலே இவங்க ரெக்கார்ட் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன் சப்ஜெக்ட் சன்ஃபர்மே ஆனா நிறைய எடுத்தாங்க தெரியும் நிச்சயமா நூறு பேர் என்ன தெரியாது அதுல நான் கேட்குறேன் அதுல ரிசர்வேஷன் பாலிசி ஃபாலோ பண்ணீங்களா அப்போ நீங்க வந்து கவர்மெண்ட் போஸ்ட்ல எல்லாம் வந்து இது மாதிரி இருந்து புது மாதிரியான மெத்தடெல்லாம் வச்சு நீங்க எடுப்பீங்க அதில் ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்ப ரிசர்வேஷன் காலி பண்றது யாரு நீங்களா அவங்களா இந்த கேள்வி வரும்ல தமிழ்நாட்டு பக்கம் வந்தோம் அப்படின்னா நேற்றைய தினம் காலையில ஒரு ட்விட்டு ஒன்று நல்லா ரீட்வீட் ஆச்சு எல்லோரும் அதை பகிர்ந்துக்கிட்டே இருந்தாங்க ராகுல் காந்தி குறித்த ஒரு பதிவு நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் அப்படின்னு சொல்லி செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்காரு முதல்ல அது ஃபேக்காக இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அவருடைய அந்த போயிருக்கு அட்மின் போடல நான் தான் போட்டிருக்கேன் அப்படின்னு அவர் அதற்கு விளக்கம் கொடுத்துருக்கிறார் செல்லூர் ராஜு அவர்களுடைய பதிவை நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த ஊர்ல மதுரையில் வந்து சொல்றாங்க அவர் கொஞ்சம் வெள்ளந்தியான மனிதன் சொல்லி சொல்றாங்க அது உண்மையா இருக்கலாம் மனசுல தோன்றது அப்படி சொல்லியிருக்காரு உண்மையே சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி நிச்சயமாக மிக கம்பீரம் பொறுத்த இளம் தலைவர் தான் அதுதான் அவர் சொல்லிருக்காரு இதுல வந்து இப்போ கட்சியை தாண்டி பல தலைவர்களினுடைய மக்களுடைய ஆதரவை அன்பை பெறுகிறாரா ராகுல் காந்திங்கிற கேள்வியும் கூட ஒரு சேர வந்தது நீங்க நினைக்கிறீங்களா இருக்கலாம் பல பேர் வெளியில சொல்ல மாட்டாங்க உதாரணமா இந்திரா காந்தி இறந்தபோது இந்திரா காந்தியை ரொம்ப எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்த யாரு சிபிஎம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல வெஸ்ட் பெங்காலில் வந்து சிபிஎமுக்கு பரம வைரி வந்து இந்திரா காங்கிரஸ் தான் அந்நேரம் இதெல்லாம் கிடையாது பிஜேபிலாம் கிடையாது திரிணாமுல் காங்கிரஸ்லாம் கிடையாது எலெக்ஷனில் வந்து என்னாகும்னா இவங்களுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு பெர்சன்ட் ஓட்டு கிடைக்கும் லெஃப்ட் ஃப்ரெண்டுக்கு காங்கிரஸுக்கு நாற்பத்தி எட்டு காங்கிரஸ் எந்த கூட்டணியும் இல்லாமல் தன்னந்தனியாக நாற்பத்தெட்டு பெர்சன்ட் வாங்குவாங்க அதுதான் ஜோதிபாஸனுடைய ராஜதந்திரம் ஒரு மூணு நாலு கட்சிகள் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்ட்லேருந்து டூ பர்சன்ட் வரைக்கும் தான் இது ஓ ஓ ஓ ஓட் பேங்க் உண்டு ஆனா அவங்களை கூட வச்சுக்கிட்டு இருந்ததுனாலதான் உடைய லெப்ட் ஃப்ரண்ட் வந்து தொடர்ந்து வந்து ஆட்சியில் இருந்தாங்க இப்போ அந்த அந்த மாதிரி வந்து கட்சிகள் இவங்க எல்லாம் வந்து சிபிஎம் வந்து இவங்க போது இந்திரா காந்தி சிபிஎம் உடைய கட்சி கொடி வந்து அரை கம்பத்துல பறக்க விட்டாங்க துக்கம் நான் நான் நேரம் மாவட்டத்தில இருந்தேன் ஒரு வந்து கேட்டேன் நீங்க அவ்வளவு எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க உள்ளூர் பாலிடிக்ஸ்ல வந்து யார் பதவிக்கு வரணும்னு எங்களுக்குள்ள சண்டை உண்டு ஆனால் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸில் வந்து ஆன்டி இம்பீரியலிசம் ஏகாதிபத்தியத்துக்கு விரோதம் இப்படிப்பட்ட கொள்கையெல்லாம் வந்து எங்களுக்கு என்ன கொள்கை அதே கொள்கையில் அந்த அம்மா வந்து உறுதியாக நின்றாங்க அதுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதனால் உள்ளூரை வந்து இது மாதிரி அரசியல் தலைவர்கள் திறமையானவர்களாக இருக்கும்போது மரியாதை வந்து மற்றவங்களுக்கு இருக்கும் வெளியில் சொல்லிக்க மாட்டாங்க அதான் செல்லூர் ராஜே சொல்றாங்க கொஞ்சம் வெளந்திங்கிறாங்க வெளியில் சொல்லிட்டே சார் இன்னொரு செய்தி புனேவில் நேற்று நடந்த ஒரு விபத்து தொடர்பானது பதினேழு வயது சிறுவன் ஒருவர் பெரிய சொகுசு கார் எடுத்துகிட்டு போய் இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் சாலை பாதுகாப்பு விதிகளை மீறி போயிருக்கிறாரு இரண்டு பேர் அந்த விபத்தில் பலியாகி இருக்காங்க இதில் என்ன செய்தி அப்படின்னா அவருக்கு பதினைந்து மணி நேரத்திற்குள்ள ஜாமீன் கிடைச்சிருக்கு சாலை பாதுகாப்பு தொடர்பாக ஒரு கற்றை எழுதி கொடுங்கன்னு சொல்லியும் நீதிமன்றம் சொல்லி ஜாமீன் கொடுத்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கு இது பலத்த எதிர்ப்புகளையும் அதிருப்திகளையும் இணையவாசிகள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் ரொம்ப எளிமையாக ஜாமீன் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா இல்லை இன்னும் இல்லை கூடுதல் பொறுப்போடு நீதிமன்றம் நடந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா கூடுதல் பொறுப்போடு நடந்திருக்கணும் இன்னொன்று என்னென்னா இப்போ அந்த இவர் சொல்லியிருக்காரு அடிஷ்னல் ஐஜி யாரும் சொல்லியிருக்காரு பி ட்ரீட்டட் அன் அடல்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு கேஸ் அது மாதிரி நாங்கள் பார்ப்போம் இதுக்கு ஒரு பிரசிடென்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் நான் எழுபத்தி ஏழுன்னு எனக்கு எத்தனை ஆச்சு இருபத்தி மூணு நாற்பத்தஞ்சு வருஷமாச்சு நாங்கள் அகாடமியில் இருக்கும்போது என்னுடைய பேஷ்மீட் வந்து நவேத்ன்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு யூபிஎஸ் சேர்ந்தவர் லா லா படித்தவர் லா மேட்டர்ஸில் ஹி இஸ் அன் எக்ஸ்பர்ட் இவரே அகாடமியோட டெப்டி டைரக்டரை அவர் சொல்கிறது கூறுத்து கவனிப்பார் அளவுக்கு கெட்டிக்கார் அவர் வந்து சொன்னார் செல்லா மேரிஸ் காலேஜில் இருந்த ஒரு பொண்ணு வந்து பதினாறு வயசு பொண்ணு வந்து ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணும்போது மைனரை கடத்திட்டு போயிட்டாருன்னு அவர் மேலே கேஸ் போட்டாங்க கேஸ் போது கோர்ட்டில் வந்து சொன்னாங்க பொதுவாக பதினாறு வயசுங்கிறது மைனர் தான் ஆனால் மேரிஸ் மாதிரி சிட்டி காலேஜில் படிக்கிற ஒரு பொண்ணு எல்லா என்விரான்மெண்ட்டுக்கும் எக்ஸ்போஸ் ஆகிற ஒரு பொண்ணு அவளை மைனராக கருத முடியாது அவள் விருப்பப்பட்டு தான் போயிருக்கு அவளை தான் நடிக்கணும் இதில் மைனர்னு சொல்லி கேஸ் போட முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டான் இப்போ இதே மாதிரி இதுக்கு அப்ளை ஆகும் பதினேழு வயசு பையன் பதினெட்டு வயசான மேஜர்னு சொல்லுவோம் இந்த வயசுல குடிக்க தெரியுது அப்பா கார் எடுத்துட்டு இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போக தெரியுது அப்போ அப்பாவை மட்டும்தான் இந்த பையனையும் சேர்ந்தால் அரெஸ்ட் பண்ணி இல்லை அதை நீதிமன்றத்தினுடைய அணுகளும் விமர்சனமாக இது ஒரு பக்கம் இருக்கும் போதும் நீதிமன்றங்கள் ரொம்ப எளிமையா பணம் படைத்தவர்களுக்கானதா மாறிடுச்சோங்கிற கேள்வியை எல்லாம் எழுப்புறாங்க நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதாவது இந்தியன் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம் ஸ்டேட்டுங்கிறது என்னது இட் கம்பரேசஸ் லெஜிஸ்லேச்சர் எக்ஸிகியூட்டிவ் அண்ட் ஜுடிஷரி சட்ட சட்டம் இயற்றும் ஆட்கள் நிர்வாகத்தை நடத்துவர்கள் நீதி பரிபாலனம் செய்பவர்கள் இந்த மூணு பேரும் இது மூணு சேர்ந்ததுதான் இந்தியன் ஸ்டேட் என்னுடைய அபிப்பிராயம் இந்தியன் ஸ்டேட் இஸ் ஆன்டி புவர் அண்ட் ஆன்டி அண்டர் அண்டர்பூவலைஸ் இதுதான் உண்மை இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறது இதுதான் இந்த சல்மான் கான் கேஸ்ல வந்து நீங்க பாத்துருப்பீங்க அவருக்கு அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு என்ன கொடுத்தாங்க கீழமை நீதிமன்றத்துல உடனே அவர் வந்து மத்தியானத்துக்கு மேல அவருக்கு வந்து ஹைகோர்ட் வந்து ஜாமீன் கொடுத்துட்டாங்க ஜாமீன் கொடுத்த காரணம் என்ன சொன்னாங்க ஒருத்தர் வந்து இன்னும் இவருக்கு வந்து ஃபுல் ஆர்டர் கைக்கு வரல ஜுடிஷியல் இது ஜட்மெண்ட்டுடைய ஆர்டரு என்ன காரணத்துக்காக தான் ஜெயிலுக்கு போகிறோம்ங்கிறதே தெரியாம ஒருத்தர் ஜெயிலுக்கு போகக்கூடாது தட்ஸ் அ வயலேஷன் ஆஃப் இஸ் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க இது சரியான ஆர்குமெண்ட்டு தான் எந்த காரணத்துக்காக போறோன்னு தெரியாம ஒருத்தர் ஜெயிலுக்குள்ள போறதுன்னு அது என்ன அர்த்தம் ஆனால் அந்த ஜட்ஜி சொல்லாம விட்டது என்னன்னா இதை போல்தான் ஆயிரக்கணக்கான ஏழை எளியவர்கள் சிறையில் வாடுகிறார்கள் அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க இந்த ஒரு கேள்வி கேட்டாலே இந்த இந்தியன் ஸ்டேட் இஸ் ஆன்டி புவர் அண்ட் ஆன்டி அண்டர் பிரிவிலேஜ் அப்படின்னு சொல்லி இந்த இந்தியா என்ற இந்தியா என்ற இந்த நாடு இந்த நாட்டின் அங்கங்கள் ஆளுகின்ற அங்கங்கள் மூன்று அங்கங்களுமே ஏழை எளியவர்களுக்கு முற்ற முழுக்க பாதுகாப்பு அளிப்பவர்களாக இல்லை ஒன்னா இந்த இங்க ஒண்ணு சில இன்சூரன்ஸ் வந்து பாதுகாப்பு தரலாம் ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா இவர்கள் பாதுகாப்பு தருவர்களாக இல்லை அப்படின்னு தான் ரொம்ப சரியா சொல்லிருக்கீங்க சார் அந்த கருத்தை கேட்கும் போதே தெரியுது இறுதியாக ஒரு செய்தி சார் இந்த செய்தி வந்து நேற்று மதுரை தின மதுரையில நடந்திருக்குது அதுல என்ன அப்படின்னா மதுரை சிக்கந்தர் சாவடி பகுதியில் இருக்கக்கூடிய மந்தையம்மன் கோயில் திருவிழால சமூக நல்லிணக்கத்தை பறைசாற்றக்கூடிய வகையில் வந்து இரண்டு முழக்கங்கள் வந்திருக்கு ஓம் சக்தி ஓம்னு ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் அல்லாஹு அக்பர்னு மதம் கடந்து இருவரும் பேசி முழக்கங்களை எழுப்பிக்கிட்ட ஒரு நிகழ்வு இதில் வந்து இரண்டு தரப்புமே இந்துக்களாகட்டும் இஸ்லாமியர்களாகட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து அந்த பேரணி அந்த கோயில் ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க ஆஹ் இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது எனக்கு வந்து இதை பார்க்கும்போது இன்னும் பல இடங்கள் இந்த மாதிரி ஒளிஞ்சிருக்கு அதெல்லாம் வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு தோணுச்சு பல இடங்கள்ல மதச்சார்பின்மை தொடர்பாகவும் மத நல்லிணக்கம் தொடர்பாகவும் கூட்டங்களை அதிகப்படுத்தணும் அப்படின்னு தோணுச்சு உங்களுடைய பார்வை என்ன சார் அதேதான் தான் என்னுடைய பார்வையும் அதே இது பழுகி பெருக வேண்டும் இத்தகைய நிகழ்வுகள் மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு கூடுதலாகவே நம்ம பேசியிருக்கிறோம் ஜென்ரா மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி மீண்டும் நாளை காலை மனிதாம் இந்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி சார் வணக்கம் ராம்குமார் வணக்கம்